உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தூரத்துலைங்க ஆயிரத்தி எழுநூறு சதுரடி ஒரு பங்களாவோட ஒரு பத்து ஏக்கர் வந்து டிஜே தோப்பு ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க. இதுதாங்க அந்த தோப்பு. மொத்தம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு மரங்கள் இருக்குதுங்க. காடு வந்து நல்லா சுத்தமாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஒரு ப மெயின்டெனன்ஸ் அப்படின்னா வந்து ஒரு பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு லேபர் செட் இருக்குது. அதாவது உங்களுக்கு சாரி இது வந்து கேட்டில் செட்டு. இது உங்களுக்கு மொத்தம் ஆறு மாடு வந்து கட்டலாம். உங்களுக்கு ஏதாவது மாடு கட்டிக்கலாம், இந்த மாதிரி தீவனம் இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறக்கோசரம் இங்கே வந்துட்டு அந்த வந்து கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த காடோட ஷேப் வந்து கிழமைக்கு நீள் அப்படியே கிழக்கிருந்து மேற்க வரைக்கும் உங்களுக்கு போகும். தார் ரோடு ஃபேஸிங் முன்னாடி இருக்குது. அந்த தார் ரோடு வந்து நான் அப்புறமா காட்டுறேன். காட்டுக்குள்ளே எல்லா பக்கமே போகிறதுக்கு வந்து வண்டித்தடம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். மழையே வந்தாலும் ஒரு துளிங்கூட வந்து உங்களுக்கு இறங்காது. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பாதுகாப்பான ஏரியா. வியூவே பார்த்தீங்க எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே வந்துட்டு இந்த மரங்களோட வயசு எல்லாமே மேற்க வந்து பாதி பெரிய மரங்களுக்கு அதோட வயசு எல்லாமே வந்து ஒரு பன்னெண்டு வயசு ஆச்சுங்க. ஃபுல்லாகவே வந்து டிஜே தானுங்க. வருஷத்தில் பதினாலு டைம் வெட்டுறாங்க அதிகபட்சமாக. ஸோ அதாவது நல்லா இது இருக்கும்போது இருபது நாளைக்கு ஒருக்கா கூட வெட்டுறாங்களாமா, அந்தளவுக்கு வந்து ஈல்டு இருக்குது. இந்த ஃபார்முக்கு வந்து ஏழரை ஹெச்பி வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு சர்வீஸ், மொத்தமாக ஒரு இருபது ஹெச்பி பக்கம் சர்வீஸ் இருக்குன்னு சொன்னாங்க. டோட்டலாக வந்து ஒரு ரெண்டு மூணு சர்வீஸ் இருக்குதுங்க. பாதி வந்து பெரிய மரங்களுங்க. கிழக்கு பகுதியில் இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் சின்ன மரங்கள். அதாவது வந்து வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு இளநீ வெட்டுறாங்க. ஸோ இப்போ இருக்கிற ஈல்டு படி இதை விட இன்னுமே கிழக்கு கொஞ்சம் ரோட்டுக்கிட்டு போனோம்னா சின்ன மரங்கள் இருக்குது. அது எல்லாமே வந்து ஈல்டுக்கு வரும்போது இன்னொரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் போகும்போது ரெண்டு வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க, ஒரு நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கம் எடுக்கலாம் வருஷத்துக்கு. ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் இந்த ஃபார்மில் வந்து பக்காவாக பண்ணிட்டாங்க. பராமரிப்பை பற்றி சொன்னால் ஒரு அருமையான பராமரிப்புங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஒரு சூப்பரான ஒரு ஃபார்ம் இது. சினிமா நடிகர்கள்லாம் வந்து அப்படியே பிடிச்சி போயிடும். ஏன்னா உங்களுக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இது சூப்பரான ஃபார்ம். இன்னும் வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணி பக்காவாக கட்டிக்கலாம். சினிமா நடிகர் வாங்கலின்னு என்ன, ஒரு சீரியல் நடிகர் கூட வாங்க மாட்டாங்க இந்த ஃபார்மை. பக்கத்துலேயே வந்து அப்படியே ஒரு லேபர் குவார்ட்டர்ஸ் இருக்குது பாருங்க. அது பக்கத்தில் அப்படியே பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸோட கட்டியிருக்காங்க. பின்னாடியே வந்து நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையோட ஹில் வியூங்க அப்படியே வந்துட்டு. இது வந்து ஸ்டார்டரு கிணத்து பக்கத்தில். இந்த ஃபார்மில் மொத்தம் வந்து மூணு போர் இருக்குதுங்க. ஆனால் ஒரே ஒரு போரை தான் வந்து யூஸ் பண்ணிட்டுங்க. இது இருபத்தோரு வருஷமாக இப்படியே தாங்க ஓடிட்டு இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. ஸோ இந்த ஒத்த போர் தான் வந்து சமாளிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். வெறும் போரை மட்டும் வச்சு எப்படி சமாளிக்கணும் நீங்கள் கேட்கல. இது கிணறுங்க. வெயில் நேரத்தில் இருந்து தெரியல, ஆனால் தண்ணி இருக்குது. ஸோ அந்த கிணத்துலேயே வந்து நல்லா தண்ணி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு தண்ணி ஆடுதுங்களா. ஸோ கிணத்துக்குள்ளேயும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இதுங்க. இந்த பத்து ஏக்கர் டிஜேக்கு இது வந்து போதுமானதாக இருக்கும். பெரிய கிணறுங்க இது வந்துட்டு. இது வந்து தோப்புக்கு அந்த வீட்டு கிழக்கில் வந்து ஒரு பண்ணை குட்டை ஒன்று இருக்குது பாருங்க. ஸோ மழையெல்லாம் வந்துச்சு அப்படின்னா தண்ணி தேக்கி நிற்கிறதுக்கு ஒரு பண்ணை குட்டை வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ பெரிய ரவுண்டு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி ரவுண்டு இருந்தால் தாங்க வேறுகிட்ட தண்ணி வச்சோம்னா தான் மரம் வந்து காப்புக்கு நல்லா வரும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து இந்த ஃபார்ம் ஓனர்ஸ் வந்து சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்மில் இருக்க மாதிரி ரவுண்ட் செட்டப் வந்து எந்த ஃபார்ம்லேயும் அதிகமாக பண்ண கிடையாது. இதில் தான் வந்து வந்து பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம கிழக்கு பகுதியை நோக்கி வந்து நம்ம போயிட்டுருக்கிறோங்க. ஒரு நல்ல ஒரு நெட்டுக்கான காடு இது வந்து. நீங்கள் ரோட்டு கிழக்க பக்கத்து தோட்டத்தையும் பாருங்கள், ஈல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத செம்மையாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இந்த ஏரியாவே வந்து இப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து செழிப்பான ஏரியாங்க இது வந்து. இது வந்து முன்னாடி மரங்கள் சின்ன இது சின்ன வயசு எல்லாமே. ஸோ இதெல்லாமே காப்புக்கு வந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி வந்து நாற்பது லட்ச ரூபா வருமானம் அப்படிங்கிறது நீங்கள் சர்வசாதாரணம் எடுத்தலாம். ஸோ தண்ணி சோர்ஸ் அப்படிங்கிறது வந்து நல்லாவே இருக்கும். ஸோ தண்ணி இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ஏக்கர் ஈஸியாக சமாளிக்க முடியாது. இதோட ஸ்பெஷாலிட்டியான விஷயம் எப்படின்னா இந்த ஃபார்ம் வந்து ஊரடியிலே அமைச்சிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைச்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸே வந்து நானூறு அடி. இந்த தார் ரோட்லேருந்து உள்ளுக்குள்ளே போனோன்னா அப்படியே வந்து உங்களுக்கு வந்து காடு வந்துடும். இதில் இன்னொரு முக்கியமான ஸ்பெஷாலிட்டி பற்றி நான் சொல்லி ஆகணும். ஸோ இது வந்துங்க வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இந்த காடு வந்து வந்துடுதுங்க. அதனால் வந்து வாட்டர் சோர்ஸ் பிரச்சனை. ஸோ இதுதான் வாய்க்கால் அப்படின்னா அதை ஒட்டியே வந்து இந்த தோப்பு வந்துடுதுங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு ஊரடி தோட்டம் ரோட் ஃபேஸில் ஒரு சூப்பரான ஃபார்ம் பார்த்தோம். இந்த ஃபார்ம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் எங்களோட நம்பருக்கு எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you so much.